நம்ம வந்து ஒரு ஆடிஷனுக்குள்ளே போகிறோன்னாலோ இல்லை நம்ம பிக்சர்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுறோன்னாலோ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மனுஷங்க வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் லைஃப் ஸ்டைல்லேருந்தும் அவங்க ஒரு ஒரு இடங்கள்லேருந்தும் ஒரு ஒரு சூழல்லேருந்தும் அவங்க வந்திருப்பாங்க. அது இன்னொருத்தரோட உடலை வந்து கமெண்ட் பண்ணி சொல்கிறது, அது அவங்க ஆரோக்கியமான மனநிலைமையில சொன்னாலும் அன்போடு சொன்னாலுமே அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பர்சனலான விஷயமா தான் நான் என்னோட ஒப்பீனியனில் தோணும். அப்போது முடிஞ்ச அளவுக்கு அன்பாக நிறையா ஃப்ரீடம் கொடுத்தாங்க எங்களுக்கு. டைரக்டர் வந்து எங்கள் எல்லாருக்குமே நம்பினாங்க, ஃப்ரீடம் கொடுத்தாங்க, உங்களோட ஒர்க்கை நீங்கள் பண்ணுங்கள்.
இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் சிட்டி லைட் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் 2K love story. இதில் ஜெகவீர், மீனாட்சி கோவிந்தராஜன், பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்காரு. 2K love story படத்தினுடைய thanks giving meet சமீபத்துல நடந்திருக்கு.
அழைக்கிறோம். வாழ்க்கையை அழகாக்கும் ஒவ்வொரு நொடியும் நம் கனவுகள் ஏதோ ஒன்றை பரிசளிக்கும். அப்படி தன்னம்பிக்கையோடு கைகோர்த்த 2K love story தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
2K love story movie எங்களுக்கு first movie city light pictures சார்பாக. ஸோ அஃபிஷியலாக இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ it's like எங்கள் ப்ரொடக்ஷனும் வந்துட்டு அஃபிஷியலாக லான்ச் ஆனதாக இப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் சுசீந்திரன் சார், அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, இந்த படத்தை நல்லபடியாக ரிலீஸ் பண்ணி கொடுத்த தனஞ்சயன் சார், அவருக்கும் அவரோட டீம் சார்பாக அவரோட டீமுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தென் இந்த படத்தில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸ் அண்டு ஒர்க் பண்ண எல்லா technicians, Anand DOP Anand sir, editor and Imman sir, hero heroine, எல்லா ஆக்டர்ஸ், என்னால் தனியாக பேர் சொல்ல விரும்பல. ஐ மீன் ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய லைக் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தென் பிஆர்ஓ சதீஷ் சார், அவருக்கு என்னோட நன்றி. அண்டு ப்ரொடக்ஷன் சைடு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண எங்களோட production managers Murugesan, Gopi and Raju, so இவங்க மூணு பேர்த்துக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்டு மீடியா பீப்புள், இந்த படத்தை நல்லபடியாக நீங்கள் ஒரு பாசிட்டிவாக மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்த்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ வந்துச்சு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இதுதான் நீங்கள் கொடுக்குற இந்த ரிவ்யூஸ் தான் எங்களை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ரொம்ப நன்றி. Thank you so much.
மௌனங்கள் தின்னும் இரவில் கரை தொடும் விடியலில் காத்திருக்கும் காதல், இதை கடக்காத மனிதர்கள் இல்லை. புது காதல், புதிய நட்பு. 2K love story படத்தில் நடித்த ஹரிதா அவர்களை பேச அழைக்கிறோம்.
Thanks to my director Suseenthiran sir for willing to cast me in this film and I have something to tell. என்னென்னா, ஒரு கன்வென்ஷன் ஒன்று வந்து இருக்குது. இப்போது ஒருத்தரோட உடல் வாகு வந்து ஜீரோ சைஸ்டாவோ இல்லை வந்து ஒல்லியாக இருக்கிறது வந்து ஒரு அதான் ஃபிட் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து நிலவுது நிறையா இடத்துல. அப்போது நான் வந்து ஒரு மீடியம் சைஸ்டு பர்சனாக இருக்கிறது, அதை வந்து திரையில் நம்ம இயக்குனர் தான் வந்து கேப்டன் ஆஃப் the ship. அவங்க டெசிஷன் கொடுத்தாதான் அந்த ஒரு ஹியூமனால் அந்த கேரக்டரை வந்து அந்த ப்ளே பண்ண முடியும். அப்போது அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் வந்து அங்கே இல்லை, பெர்ஃபார்மன்ஸில் இருக்குது. நம்மளோட எழுத்துக்கு வந்து இவங்களால உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு டிரெக்டர் வந்து நம்பினா அவங்கள உள்ளே கூப்பிட்டு வர்றதுக்கான அந்த சுதந்திரமும் அந்த அளவுக்கான ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்கும் உள்ள டிரெக்டராக அது எனக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணுறேன். அதை வந்து நான் டெய்லி பேசிஸில் எல்லா இடத்துலையுமே பார்க்குற ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு ஆடிஷனுக்குள்ளே போகிறோன்னாலோ இல்லை நம்ம பிக்சர்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுறோன்னாலோ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மனுஷங்க வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் லைஃப் ஸ்டைல்லேருந்தும் அவங்க ஒரு ஒரு இடங்கள்லேருந்தும் ஒரு ஒரு சூழல்லேருந்தும் அவங்க வந்திருப்பாங்க. அது இன்னொருத்தரோட உடலை வந்து கமெண்ட் பண்ணி சொல்கிறது, அது அவங்க ஆரோக்கியமான மனநிலைமையில சொன்னாலும் அன்போடு சொன்னாலுமே அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பர்சனலான விஷயமா தான் நான் என்னோட ஒப்பீனியனில் தோணும். அப்போது முடிஞ்ச அளவுக்கு அன்பாக நிறையா ஃப்ரீடம் கொடுத்தாங்க எங்களுக்கு. டைரக்டர் வந்து எங்கள் எல்லாருக்குமே நம்பினாங்க, ஃப்ரீடம் கொடுத்தாங்க. உங்களோட ஒர்க்கை நீங்கள் பண்ணுங்கள், அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக சொன்னாங்க. அந்த ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் எங்கள் எல்லாராலையும் பெர்ஃபார்மும் பண்ண முடிஞ்சிச்சு. That is also an amazing thing. Thank you first of all for choosing me sir, for playing Gayathri in 2K Love Story. It is a very beautiful character. It is definitely a very memorable character in my career. And thanks to my producer Vignesh Subramaniam. He have taken a okay, இது வந்து it's a very big leap for him. So many struggles and so many things, so many challenges I could say we all faced together along the process. And you're gonna rock, like everybody is already on it. And thanks to all my co-artists, Jagavir, he okay, first time film பண்ணுற மாதிரி இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணோம். என் கூட ஃபிலிம் பார்த்த என்னோட சைட்லேருந்து எல்லாருமே கூட அந்த ஃபீட்பேக்கை சொன்னாங்க. All the best wishes to you. My DP Anand Krishna did an amazing job. எல்லாரையுமே அவங்களோட பெஸ்ட்டாக அந்தந்த சினாரியோஸோட சேலஞ்சஸ் எல்லாத்தையும் தாண்டி பியூட்டிஃபுல்லாக கலர் பேலட்லேருந்து ஒரு ஒரு சீனோட லைட்லேருந்து எல்லாமே பிளெண்ட் ஆகி ஒரு தனி ஒரு அழகான ஒரு ஸ்டோரி டெல்லிங்காக எல்லாத்தையும் இணைச்சதில் DP played a very major role, and we are all so thankful on behalf of everyone here and all my co-artists. Again, I also feel like telling everybody's name. Latika, you did a beautiful job. Meenakshi and everyone. And yeah, again, thank you so much, press and media friends. நீங்க இல்லாம நாங்க இல்லை. You're all very important, and so much love to all of you. Thank you.